அன்பான அனைத்து Mega TV நேயர்களுக்கு வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, சிறுநீரக குருதி உரைக்கட்டி, அதாவது renal vein thrombosis அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதாவது உடம்புல இருதயத்திலிருந்து ரத்தமானது சிறுநீரகத்துக்கு போகுது. போன ரத்தம் திரும்பி வரணும் இல்லையா? அப்போ வர்ற வழியில் ஏற்படக்கூடிய தடை, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ இது சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இதனால் எத்தனை விளைவுகள் ஏற்படுது அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோன்னா ரொம்ப பயமாக இருக்கும். அவ்வளோ பெரிய பிரச்சனை இது. ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏற்படும், பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்படும். குழந்தைங்களுக்கு வரக்கூடிய தன்மை வேறு, பெரியவங்களுக்கு வரக்கூடிய தன்மை வேறு. இப்போ பெரியவங்களுக்குன்றப்போ கொஞ்சம் நோய் அறிகுறிகள்லாம் கொஞ்சம் உச்சத்தில் போகும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நம்ம சிறுநீர்லேயே ரத்தம் போகும். சிறுநீர் போகிறத லேசாக ரத்தம் கலந்து போகும். சில சமயம் சிறுநீரில் புரதம் கலந்து போகும். சிறுநீரில் நமக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்து கலந்து அதில் போகும். சிறுநீரே கம்மியாக போகும். அது போக சிறுநீரே வராமல் போகும். கடைசியில் கிட்னி ஃபெயிலியர், சிறுநீரகமே செயலிழப்பு ஏற்படலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்திங்கன்னா இதனால் என்ன ஆகுன்னா, கால் வீக்கம், ஒடிமா, இப்படி பெரியவங்களுக்கு இந்த மாதிரி நோய் அறிகுறிகள் ஏற்படுகிறது. குழந்தைகளுக்குன்னு பார்த்தா வயிற்று வலி, அப்புறம் வாந்தி வர்ற மாதிரி இருக்கிறது, கொமட்டுறது, சில்லுன்னு ஆகிறது, காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கிறது. இது போல் குழந்தைகளுடைய தன்மை வேறு மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த சிறுநீரில் வரக்கூடிய ரத்தம் அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். சிவந்த தன்மையில் இருக்கிறது ரொம்ப முக்கியமான நோய் அறிகுறியும் கூட. ஆக இப்போ பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தோன்னா renal vein thrombosis, சிறுநீரக சிரை குருதி உறைவு கட்டி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சிறுநீரகத்துக்கு போயிட்டு வரக்கூடிய சிரை வெயின்ஸ், அதில் இருக்கக்கூடிய குருதி, அந்த ரத்தம் உறைந்து கட்டி ஆகுது அல்லது கட்டியாகக்கூடிய தன்மைன்னு வச்சுக்கலாம். இப்படி ஒரு தன்மை, இதைத்தான் நம்ம பார்க்குறோம். இது சாதாரண விஷயம்னு எடுத்துக்க முடியுமா? முடியாது. சரி, எதனால் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ இதுக்கு அடிப்படை காரணங்களை நம்ம ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்போ உடம்புல நார்ச்சத்துங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது நமக்கு தெரியணும்.
நம்ம சாப்பிட்ற உணவு புரதமாக இருந்தாலும் சரி, கொழுப்பாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கார்ப் அதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நார்ச்சத்து கொண்டதாக இருந்தால் இத்தனை பெரிய ஒரு பயப்பட வேண்டிய விஷயம் நமக்கு வராது. இப்போ தேங்காய் இருக்குது, தேங்காய் வந்து நாரோட தான் இருக்கும், ஃபைபரோட தான் அந்த தேங்காய் இருக்குது. அதுலேருந்து நம்ம எண்ணெய் எடுத்து தேங்காய் எண்ணெயாக பயன்படுத்துகிறோம். அதில் அப்போ அந்த நார் எடுத்து அந்த நாரோட நம்ம இருக்கிறப்ப வேறு, அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு அது புண்ணாக்கு அது ஆடு மாடுக்கு போட்டுரும். ஆனாலும் அதில் கொஞ்சம் அதில் நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்லுங்க. இப்போது நம்ம எதுவாக இருந்தாலுமே எண்ணெயை பிரித்து எடுத்துட்டு அதை ஃபைபரை வந்து நம்ம விட்டுறோம். இப்படி நம்ம பல பொருட்களை நார்ச்சத்து இல்லாமல் நம்ம சாப்பிட்றதுனால மிகப்பெரிய அபாயத்துக்கு ஆளாகிறோம். எதுவுமே வந்து நம்ம நார்ச்சத்தோடு சாப்பிடணும். ஃபைபர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஃபைபர் பேஸ்டு ஃபுட்டு இல்லாத பட்சத்தில் அப்போ உடம்புல இருக்கக்கூடிய அந்த புரதம் மற்றும் கொழுப்பு இதெல்லாம் வந்து தன்னுடைய சமநிலை வந்து கெட்டு போகும். உடம்புல வந்து கொழுப்புத்தன்மை அதிகமாகி புரதத்தன்மை ரொம்ப குறைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சீக்கிரமாக வந்து ரத்தத்தினுடைய தன்மையும் கெட்டு போய் அது எப்போ உறையும்னு சொல்ல முடியாது. அப்போ ரத்தம் உறைவது உறையாமல் போவது இது எல்லாமே வந்து இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்க புரதம் மற்றும் கொழுப்பினுடைய அடிப்படை அதனுடைய தன்மைகளிலிருந்து மாறுபாடு அடைவது. இது மாதிரி மாறுபாடு அடையாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உணவில் நார்ச்சத்து வரணும். ஈவன் சொல்லப்போனால் பழங்களில் கூட நார்ச்சத்து குறைவு தான், காய்கறிகள் தான் நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமாக நார்ச்சத்து இல்லாத ஒரு பொருள், நார்ச்சத்து குறைவாக இருக்கிற பொருள் இருக்குது, நார்ச்சத்து இல்லாத ஒரு பொருள் இருக்குது. குறைவான பொருள்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த பயிறு, பருப்பு, கடலை இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நார்ச்சத்து ரொம்ப குறைவான நிலையில் இருக்கிறது. அதே வந்து நார்ச்சத்து இல்லாத ஒரு பொருள்னா அது வந்து அனிமல் ஃபுட்டு தான். முட்டை, அசைவம் இதெல்லாமே வந்து அதில் நார்ச்சத்தே இல்லை. இது வந்து ரொம்ப அளவுக்கு மீறின விஷயம். இதுவும் தவறு தான் இந்த பயிறு, பருப்பு, கடலை. ஸோ நார்ச்சத்து உள்ள புரோட்டீன் புரதம் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இப்போ இந்த கொத்தவரங்காய் சொல்கிறோம். கொத்தவரங்காய் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு அருமையான ஒரு புரதம், அது எவ்வளோ நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அது நார்ச்சத்து இருக்குது, அப்போ பாதுகாப்பானது. வெறும் புரதம் மட்டும் எடுக்கிறப்போ பாதிக்கும். எந்த அளவுக்கு நார்ச்சத்தோடு அந்த புரதம் இருக்குதோ அது முற்றிலும் பாதுகாப்பானது.
ஆனால் அதே பொருளை தவறான முறையில் நம்ம விருப்பப்பட்டு அதைய வந்து வறுத்து பொரித்து அந்த மாதிரி சாப்பிட்றப்போ அது வந்து அபாயத்தில் போய் முடியலாம். ஏன்னா அதோடைய இயல்புத்தன்மை மாற்றிடும். மாற்றினதுனால அது நமக்கு உதவுமா உதவாதாங்கிறது வேற. அது ஏதாவது அபாயகரமாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நார்ச்சத்து உள்ள பொருள் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நார்ச்சத்து இல்லாத பொருளை தவிர்ப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இது தெரிஞ்சுக்கிட்டு தான் முதன்மையான ஒரு விஷயமா வந்து நம்ம காய்கறியை வச்சு ஒரு வைத்தியம் பார்க்குறது ஓகே. ஆக இந்த காய்கறியினுடைய சிறப்பே இந்த நார்ச்சத்து தான். இப்போ பாருங்கள், நம்ம சரியாக உணவில் நார்ச்சத்து இல்லாததுனால நம்ம சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் அளவில் ஒரு பிரச்சனையை நம்ம வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோம். அப்போது நமக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு விஷயத்தை சாப்பிட்றதுக்கும் நம்ம எப்படி வாழணும்னு புரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு வித்தியாசம் இருக்குது. பிடிச்சிருக்குன்னு நம்ம சாப்பிட்றதுனால என்ன ஆகுது? அப்போ நம்ம சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகே ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு ஆயிடுது. இந்த renal vein thrombosis முழுக்க முழுக்க புரதம் மற்றும் கொழுப்பு சார்ந்த ஒரு உடம்புல இருக்கக்கூடிய செரிமானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்காம போகுது. அப்படி ஒரு நாளில் ரெண்டு நாளில் பல காலம் ஆகி தான் இந்த மாதிரி ஒரு நோய் வந்து திடீர்லாம் நமக்கு வராது. அது குறிப்பிட்ட காலத்துக்கு போன பிறகு தான் இப்படி ஒரு பிரச்சனை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறோம். இப்போ இதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அல்லது இது வராமல் இருக்கிறதுங்கிறத விட எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? எப்பயுமே வந்து பாஸ் பண்ணுற வேலையை பார்க்கக்கூடாது, நல்லா மார்க் வாங்கணும்னு நினைக்கணும் இல்லையா? அது மாதிரி ஏன் இது இன்னும் நல்லா இருக்கலாமே, பாஸ் பண்ண தான் அவசியம் இல்லை, 100 மார்க் வாங்கலாமே, 35 மார்க் வாங்கி என்ன ஒரு சந்தோஷம். அப்படி பார்க்குறப்ப அதில் முதன்மை காய் என்ன அப்படின்னா கொத்தவரங்காய் தான். கொத்தவரங்காய் வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. அதோடைய நார்ச்சத்தும் வந்து சாதாரணமானது அல்ல. அவ்வளோ பெரிய ஒரு வலிமை கொண்ட ஒரு காய். உலகத்தில் ஒரு நல்ல அருமையான ஒரு புரதம் கொண்ட ஒரு, அதே நார்ச்சத்து கொண்ட ஒரு புரதம் அப்படின்னா அது கொத்தவரங்காயை தான் நம்ம சொல்லணும்னு ஆசைப்பட்றோம். இது போக வந்து இந்த புரதத்தையும் கொழுப்பையும் செரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் வெற்றிலைக்கு இருக்குது. ஏற்கனவே நம்ம நார்ச்சத்து இல்லாத ஒரு பொருளை கொடுத்துட்ருக்குறோம் அது உணவுக்கு உடம்புல. அது போக இனி அதை வந்து பலகீனப்படுத்தி இனி அதை கஷ்டப்படுத்துகிற மாதிரி வேற என்ன சாப்பிட்றோம் அப்படின்னா உப்பு, காரம், புளி. இது ஓரளவுக்கு அந்த இரத்த நாளத்தை பாதிக்கப்பட வைக்கும். அந்த இரத்த நாளத்தில் ஒரு காயத்தை ஏற்படுத்திடும்னு சொல்லலாம். பாதிப்போட ஒரு காயத்தை ஏற்படுத்திடும். அந்த காயத்தை போக அந்த இரத்த நாளத்தை அரித்து மொத்தமாக அதை சாகடிக்கிறதுக்கு வெங்காயம், மிளகா இருக்கிறதுலே அது ரெண்டு தான் ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு விஷயம். இப்போ அதை எடுத்தப்ப என்ன ஆகுது, நமக்கு தானாகவே வந்து அந்த இரத்த நாளங்களுடைய அந்த செயல்திறன் வந்து குறைஞ்சிருது. இப்போ முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துட்டா ரொம்ப ரொம்ப நல்லது.
இரத்த நாளங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் பாதிப்பில், பல இடத்துல பாதிப்பு. இது சிறுநீரகம் மட்டும் இல்லை, உடம்புல பல பாகங்களை இது பாதிக்குதுங்கிறத நம்ம முதல் பகுதியிலே சொல்லியிருக்கிறோம். இனி அடுத்தடுத்த பகுதிகளிலும் இது எங்கெங்கே பாதிக்குதுங்கிறத நம்ம சொல்லத்தான் போகிறோம். அப்போ இரத்த நாளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளு இருக்கக்கூடிய ஒரு உறை, அது என்ன ஆகுது, அரித்து போகும்பொழுது அதை சீர்படுத்துவதற்காக உடம்புல சில முயற்சிகள் நடக்கும். எப்படி நம்ம சைக்கிளை பஞ்சர் ஆகி போச்சுன்னா அது ஓட்டுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று உடம்புல சரிப்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணு. அது பண்ண போக அது அடைப்பாகவே மாறி போகுது. சரி, இந்த அடைப்பு வந்து இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உடம்பு தன்னைத்தானே அதை வந்து அந்த அடைச்சிருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துருது, அது ரத்தத்தில் கலந்து விட்டுருது. முழுமையாக அது கரைக்காமல் போகும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அது நேராக போய் ரத்த நாளங்கள் நுரையீரலில் ஏதோ ஒரு இடத்துல போய் தங்கியிருந்து திடீர்னு அங்கே போகக்கூடிய ரத்தத்துக்கு வழி இல்லாமல் பண்ணிடும். இப்படி உடம்புல வந்து ரத்த நாளங்கள் நம்ம போகிற ரூட்டு, நம்ம போகிற வழி தடம், ரோடு இருக்குது. அந்த ரோடில் வந்து ஒரு வண்டி போகலாம், வண்டியே போக முடியலன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அந்த பிரிட்ஜு வழியாக போய் தான் ஆகணும், எல்லோரும் மாறி தான் ஆகணும். போக முடியலன்னா இப்படி சில முக்கியமான இடங்கள்ல இந்த இரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது அந்த உறுப்பையே பாதிக்கும். அது போகிற வழியாக இருந்தாலும் சரி, இல்லை வர்ற வழியாக இருந்தாலும், எந்த வழியாக இருந்தாலுமே அடைப்புங்கிறது ஒரு பெரிய ஒரு அந்த உறுப்பு சார்ந்த ஒரு செயல்திறனே அது முடிக்கிற அளவுக்கு அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம உணவில் இன்னொரு விஷயம் பாருங்கள். இப்போ கடலெண்ணெய் நம்ம வந்து நம்ம நார்ச்சத்து உள்ள பொருளை அப்படியே சாப்பிடணும். எண்ணெயை வந்து அப்படியே நார்ச்சத்தோடு சாப்பிடணுங்கிறது ஒரு முதல் தரமான தன்மை. தேங்காய் இருக்குன்னா தேங்காய் அப்படியே சாப்பிடணும், அந்த எண்ணெய் பசையோடு சாப்பிடணும், அது ஓகே. ஆனால் அதுக்கு அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறோம், சரி எண்ணெயவாவது கொஞ்சம் நல்லா தேங்காய் எண்ணெயாக சாப்பிட்டா பரவாயில்ல. அப்புறம் ரீஃபைண்ட் ஆயில் ஒன்று வந்துச்சு, அது என்ன வேலை பண்ணுதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமும் கூட இன்னொரு ஆயில் வந்திருக்கு. என்ன அப்படின்னா ரீயூஸ்டு ஆயில். சில இடத்துல அதை பயன்படுத்திட்டு 2 தடவை 3 தடவை பயன்படுத்தின எண்ணெயை கொண்டு வந்து அதில் ஏதாவது ஒன்று செஞ்சு விற்கிறது. அப்போ என்ன ஆகுனா ரீயூஸ்டு ஆயில் அது இன்னும் அதோட தன்மை ரொம்ப கெட்டு போச்சு. அதில் தயாரிக்கப்பட்ட ஒரு பொருளை சாப்பிட்டாலே லிவர் வந்து டென்ஷன் ஆகிடும். அவ்வளோ பிரச்சனை இருக்குது அந்த மாதிரி ஆயிலில். அப்படிலாம் சாப்பிட்டா என்ன ஆகும், இந்த மாதிரி வந்து இரத்த நாளங்களில் பலவிதமான அடைப்புகள் வரத்தான் செய்யும். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு தடவை எண்ணெய் சாப்பிட்றது இங்கே தப்புன்னு பேசிகிட்டு இருக்கிறோம். பல முறை பயன்படுத்தப்பட்ட எண்ணெயை போட்டு அது சாதாரண எண்ணெய் இல்லை, அது ஏதோ அது வந்து வேற ஏதோ ஒரு தன்மை கொண்ட ஒரு எண்ணெய், அதையை வந்து இப்படி சாப்பிட்றப்ப என்ன ஆகும்? வெறும் ஒரு வடை சாப்பிட்டு இறந்தவங்க இருக்காங்க தெரியுங்களா? ஒரு லோடு வண்டி எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு டிரைவர், ஆட்டோ சொந்தமாக அவரே வச்சிருக்கிறார். அவர் குழந்தை குட்டியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நாள் ஃபுல்லாக உழைக்கிறவர், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாப்பாடு கூட எடுத்துக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பிஸியாக ரொம்ப வந்து குடும்பத்துக்காக உழைக்கிறதுக்காக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பார். சரி, இவருக்கு நடுவில் பசிச்சா என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய ஃபுட்டு என்ன அப்படின்னா ஒரு வடை ஒரு டீ, இதுதான் அவருடைய ஃபுட்டு. எப்பப்பெல்லாம் பசிக்குதோ டீ வடை டீ வடை இப்படியே சாப்பிட்டே இருந்திருக்கிறார். எப்போ ஒரு 6 மாதம் ஒரு வருஷம், 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து அவருக்கு கிட்னி ஃபெயிலியர். அதனால் நான்வெஜ் சாப்பிட்டு தான் உடம்பு கெட்டு போகும் அப்படி கிடையாது. ஒரு வடையை சாப்பிட்டு கிட்னி போனவங்க இருக்கிறாங்க. அப்போ நம்ம பலவிதமான நோய் அறிகுறிகள் சொல்கிறோம் இல்லையா? இவருக்கு என்ன நோய் அறிகுறின்னா உடம்பு ஃபுல்லாக பிப்பு, அந்த அளவுக்கு அரிப்பு தாங்கவே முடியல, ரத்த ஓட்டம் எல்லா பக்கமும் பிளாக் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து ஒரு தவறான உணவு பழக்கத்தை நம்ம வச்சுருந்தா எப்படி ஒவ்வொரு உறுப்பும் எவ்வளோ பாதிக்கப்படுது. நம்ம வந்து குடும்பத்தை காப்பாற்றணும், அவங்கள காப்பாற்றணும்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம உடம்பை யார் காப்பாற்றுவா? நாம் ஒரு மனுஷனாக இருந்தால் தான் நம்ம மற்றவங்களை காப்பாற்ற முடியும். நாமளே இங்கே பயன்பாடே இல்லாத அளவுக்கு சும்மா உட்காந்துருந்தா நம்ம யாருக்கு பிரயோஜனம்? இப்போது எல்லாத்தையும் விட ரொம்ப மிக முக்கியமானது அவங்கவுங்க அவங்கவுங்களே பார்த்துக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதனால் ஆரோக்கியம் என்பது இப்போ வந்து ஆப்ஷன்ஸ் கிடையாது. இதெல்லாம் வந்து அவசியப்பட வேண்டிய ஒரு விஷயம். நாம் எப்படி எப்படி வாழணும், எப்படி எப்படி சாப்பிடணுங்கிறது சரியாக இருந்தால் மட்டும்தான் இதை வந்து சரி பண்ண முடியும். அதனால் இன்றைக்கி விவரங்கள் நம்ம சொன்னது என்னென்னா, renal vein thrombosis, அதாவது சிறுநீரகம் இருக்கக்கூடிய சிரை குருதி கட்டி, அதில் ஏற்படக்கூடிய அடைப்பினால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதை பார்த்துருக்குறோம். அதில் வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி வீக்கம் மற்றும் அந்த சிறுநீரகத்தில் போகக்கூடிய பலவிதமான குறியீடுகள். அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, சில சமயம் யூரினில் ரத்தம் போகிறது, புரதம் போகிறது, ஊட்டச்சத்துக்கள் போகிறதா இருக்கலாம், சிறுநீரே வந்து கம்மியாக போகிறதா இருக்கலாம், அல்லது கால் வீக்கமாகலாம், சிறுநீரே வராமலேயும் போகலாம். இதெல்லாம் ஒரு பெரியவங்களுக்கும் சொல்லலாம். குழந்தைங்கள் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வயிற்று வலி, குமட்டல், வாந்தி, உடம்பு சில்லுன்னு ஆகிறது, காய்ச்சல், இப்படி குழந்தைகளுக்கும் அதே மாதிரி வீக்கம் இதெல்லாம் வரலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எதை எதை நம்ம உணவில் நார்ச்சத்து உள்ள பொருளோ அதை அதிகமாக எடுத்துக்கிட்டு அது இல்லாத ஒரு பொருளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.